யாது உலகு என்று வள்ளுவன் கூறிய வாழ்க்கை நெறிகளுக்கு இணங்க காவிரி ஆற்றின் குறுக்கே ராஜவாய்க்காலை வெட்டியவர் அல்லாள இளையநாயக்கர் என்று சொல்லக்கூடிய Vettuva Gounder சிற்றரசர் பரம்பரையைச் சேர்ந்தவர். திருச்செங்கோட்டு திருப்பணி மாலையில் அந்த அல்லாள இளையநாயக்கரை பற்றி குறிப்பிடும்போது மூவருக்கும் அகத்தியமா முனிவருக்கும் அரசிருந்த முன்னையோர்க்கும் தேவருக்கும் திரும்பாத காவிரியை கொங்கேற்றி திரை கொண்டாயே, பூவிருக்க முரமாயன் கடலடைத்தான் அவன் வேடம் புனைந்தவாறே, யாவருக்கும் இளையானே அல்லாள திருமலையான் ஈகையோனே என்று திருச்செங்கோட்டு திருப்பணி மாலை குறிப்பிடுகிறது. அதாவது மூவருக்கும் என்று சொன்னால் சேர சோழ பாண்டியர் மூவருக்கும் அகத்தியமா முனிவருக்கும் அந்த கதை தெரியும். காவிரியை கமண்டலத்திலே அடைத்து அந்த அகத்திய முனிவர் கதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சேர சோழ பாண்டியர் மூவருக்கும் அகத்தியமா முனிவருக்கும் அரசிருந்த முன்னையோர்க்கும் இன்னும் ஒருபடி மேலே சென்று தேவருக்கும் திரும்பாத காவிரியை கொங்கேற்றி திரை கொண்டாயே என்று திருச்செங்கோட்டு திருப்பணி மாலை குறிப்பிடுகிறது. அந்த அவர் கட்டிய வாய்க்காலுக்கு பெயரே ராஜவாய்க்கால் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி இருக்கையில் திரு அல்லாள இளையநாயக்கர் என்று சொல்லுவது அல்லாள இளையநாயக்கர் என்ற சிற்றரச பரம்பரையை அல்லாள இளையநாயக்கரை சிறுமைப்படுத்துவதாகவே நாங்கள் கருதுகிறோம். அதேபோல கொங்கு மண்டல சதகத்திலும் வடமுக நின்று வரு காவிரியின் வளத்தை என்றும் திடமுறு கொங்கிலும் பாசனமாக செலுத்த சில அல்லாளன் இளையான் பெருக்கம் அமைந்து வடகரை ஆற்றூர் திகழ்வதும் கொங்கு மண்டலமே என்று கொங்கு மண்டல சதகத்தில் ஒரு பாட்டு வருகிறது. அப்படிப்பட்ட அல்லாள இளையநாயக்கரை சென்ற ஆட்சியாளர்களும் சரி, அவர் சிலை அமைக்க சென்ற ஆட்சியாளர்கள் சிலை அமைத்து பெருமைப்படுத்தினார்கள். இந்த ஆட்சி அரசு விழாவாக முதலாம் ஆண்டு அரசு விழாவாக கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தமைக்கு கொங்குநாடு Vettuva Gounder சமுதாய கூட்டமைப்பின் சார்பாக சென்ற ஆட்சியாளர்களுக்கும் நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் கொங்குநாடு Vettuva Gounder இளைஞர் நல சங்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல அல்லாள இளையநாயக்கர் கல்வி அறக்கட்டளை, அல்லாள இளையநாயக்கருடைய குலம் மூலகுல வேட்டுவ பங்காளிகள், மூலகுல வேட்டுவ கவுண்டர்கள் சமுதாய சொந்தங்கள் அனைவரின் சார்பாகவும் நாங்கள் இந்த விழாவில் கலந்தமைக்கும் இந்த விழாவில் பங்கேற்ற அனைத்து சமுதாய அமைப்புகளுக்கும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும், அரசு துறையை சார்ந்த மாவட்ட ஆட்சியாளர், வருவாய் வட்டாட்சியாளர், பாதுகாப்பாக சிறப்பான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடு செய்து கொடுத்த காவல்துறை அமைப்புகளுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டங்களில் ராஜவாய்க்கால் வெட்டிய அல்லாள இளையநாயக்கர் சிற்றரசர், அரச மரபைச் சேர்ந்தவர், அரசர். அந்த ஏனென்று மீண்டும் வலியுறுத்து காரணம், அந்த வாய்க்காலுக்கு பெயரே ராஜவாய்க்கால் என்றுதான் பெயர். ஆகவே அரசர் அல்லாள இளையநாயக்கர் என்று அவரது சிலையின் பீடத்திலே பொறிக்கப்பட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளாக இதை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.